ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து எங்களோட ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. நல்ல தூக்கம், வெயில் பயங்கரமாக அடிக்குது. இப்போ தான் நல்ல தூக்கம். இப்போ தான் மகிமிது வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. இவங்க தான் போயிட்டு அழைச்சிட்டு வந்தாங்க. எங்கள் அக்கா வந்துட்டு ஸ்கூட்டியில் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காம்மா, இவங்க பிள்ளைகளை அழைச்சிட்டு வந்தாங்க. இப்போ தான் நல்லா ஓட்ட பழகிருக்கு. இன்னும் பிள்ளைகளையெல்லாம் வச்சு இன்னும் அந்த அளவுக்கு ஓட்டி பிள்ளைகளை வச்சு ஓட்டலை. அவங்க ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறது அழைக்கிறது அந்த மாதிரி தான். இது மாதிரி ஊருக்கெல்லாம் இன்னும் பிள்ளைகளை வச்சு அழைச்சிட்டு வரல. அது தனியாக ஃபஸ்ட்டு நல்லா
ஸ்கூலுக்கு வண்டியில் தான் போகிறீங்களாப்பா? ஆ, யார் முன்னுக்கு உட்காந்துருக்கா?
இது
முன்னுக்கு நிற்கிறது முன்னுக்கிறதா?
கீழே உட்காந்துருப்பேன்
எப்படி முன்னுக்கா?
பின்னுக்கு.
பின் பின்னாடியா?
பின்னாடியே ரெண்டு பேரும் உட்காந்துக்குவாங்க போல்.
ஆ,
அதனால பிள்ளைகளை வந்து தூரமாக இது மாதிரி வச்சு பழகலை. ஃபஸ்ட்டு அழைச்சி வந்துட்டாங்க. எங்கள் அக்கா ஸ்கூட்டியில் வருதாம்மா, எப்படி வருதுன்னு பார்க்குறதுக்கு நாங்கள் ஆவலாக நின்றுட்டு இருக்கிறோம். இன்னும் காணும். எங்கே வந்துக்கிட்டு இருந்துச்சு?
அவங்க இன்னும் வர பத்து நிமிஷம் ஆகும்.
ஆ மெது கொஞ்சம் மெதுவாக வருது. ஆ
மெதுவாக ரொம்ப ஸ்லோவாக பார்த்து பார்த்து ரொம்ப கவனமாக இருப்பா இருக்காங்க.
பயமாக தான் இருக்குல்ல. அப்புறம் சரி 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 வரட்டும்.
ம்,
ஏ நம்ம வீட்டை கூட்டிட்டு குளிக்கணும்.
குளிக்கணும். சன்செட் ஆக போகுது பாருங்கள்.
கையில நல்லா வலை போட்டாச்சு.
இங்கிறது
ஆமாக்கா வேலு ஐயான்ட்டு நிற்கிறாங்க.
கரெக்ட். இப்போ மணி என்னன்னா ஆறு மணி. எத்தனை மணிக்கு இன்றைக்கி சன்ச சன்செட் ஆகுதுன்னு தெரில. நான் எப்படியோ ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஆ வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க.
அவளேக்கா அம்மா அடிச்சு
எங்க இறக்கத்துல வந்தா?
ம்,
எங்க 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 இவன் இறக்கத்துல வா. பயமா இருக்கா? அப்புறம் எப்படி வருவ? எதா இருக்கு? ஏய் வாந்த இங்க உள்ள வந்துரு.
வேண்டாம் வேண்டாம், வரலன்னா வேண்டாம் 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 விடு. கடற்கடை கடற்கடை விடுங்க.
ட்ரை பண்ணட்டும் அவன்.
ட்ரை பண்ணிட்டோம்னா வேண்டாம் விடுங்க.
ஆ பயான் அதுக்குள்ள எத்தனை இதெல்லாம் உங்க அம்மா வைக்கும் மகி? கொஞ்சோண்டு கேப் இருக்கிறது அதுக்குள்ளார.
அப்படி கூடு.
நாய் வேற இருக்கு. ஐயோ இதுல ஐயா வேற.
என்ன என்ன இவ்வளோ நேரம் நிற்கிறவங்க அம்மா? ஏன்
ஸ்டார்ட் பண்ணாதீங்க, ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். ஸ்டார்ட் பண்ணாமல் உட்காந்து பொறுமையாக பிரேக்க விடுங்க.
இறங்கி தள்ளுது மாமா அது. என்ன தள்ளுது?
என்ன உங்களுக்காக ஒரு அரை மணி நேரம் பில்டப்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
சரி, அதுல இறக்கத்துல வர பயமா இருக்குங்கிறா. ஏன் வந்துட்டு வந்துட்டு ஏன் இறக்கத்துல வர
விட்டுற மாட்டேன், பயப்படாதடி. அங்கே இறக்கத்துல இறக்க பயமா இருக்குல்ல.
இறக்கத்துல இறங்க இறக்கத்துல இறங்க பயமா இருக்காங்க.
வீடு எடுக்கிறீங்களா? அப்பா
சரி, வளைவுதா
வாங்க வாங்க, welcome home.
எப்படி பார்த்தா வளைவு வந்திருக்கேன்?
welcome to home.
ம்
அப்படி சூடு அம்மா எதுவா வளைவில வரும்.
கொஞ்சம் ஆனால் இங்கே டேனிங்லாம் அதிகமாக இருக்குது தேமலு.
நான் சொன்னேனே, அதுக்குள்ள அந்த அந்த கோமலவட்ட ரோட்டுக்குள்ள நிறைய டேர்னிங் இருக்கு, ஸ்பீடு பிரேக்கும் நிறைய இருக்கு.
அங்கே கூட ஆனால் அங்கே வந்து ஸ்பீடு பிரேக்கெலாம் நிறையா இருக்குது.
ம்
இங்கே இல்லை ஒன்றும் ஆனால் தெரியல.
அதில் தான் நீங்கள் ஓட்டி பழகணும், அந்த மாதிரி ரோட்டில் தான்.
சிங்கிளாக வர ஃபுல்லாக அழைச்சிட்டு போயிடுவேன்.
ம்
ம்
ஆனால் மெதுவாக போவேன்.
கருப்பு கலரு கருப்பு கலரு
நீங்கள் முக்கால் மணி நேரம்னா நான் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே எடுத்துக்குவேன்.
சைடுல கிராஸ் பண்றதுக்கும் கேப் ரொம்ப இல்லை. மே ரோடு
சின்ன ரோடாக இருக்கு.
வண்டி கிண்டி வந்ததுன்னா இந்த
மெயினாகவும் இது பள்ளமாகவும்
அங்கே ஆர்ச் மெயின் ரோட்டில் போகிறாங்க தம்பி, அப்போ கூட பயம் தெரியலை.
ரோட்டில் இந்த ம்
ம்
நீங்கள் அதில் ஈஸியாக போயிடலாம்.
இந்த ரோட் ஆ
இந்த மாதிரி ரோட்டில் கட் ரோட்டில் ஓட்டி தான் நீங்கள் பழகணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பிரேக் கண்டிஷன்லாம் வரும்.
அந்த ரோட்டில் கூட வர்றதுக்கு பயம் இல்லை.
ம்
நேராக நம்ம பாட்டில் நைட்டில் கூட பிள்ளை அழைச்சிட்டு போயிருக்கானே.
ம்
இதில் வர கொஞ்சம் நைட்டுனா இதில் நினச்சிக்க கொஞ்சம் ரொம்ப சிரமம்.
கொஞ்சம் பயமா இருக்கு. என்னது?
ம் சரி வாங்க, உள்ளே போயிட்டீங்களா?
ம் உள்ள போயிட்டாங்க, உள்ள போயிட்டாங்க அவங்க.
அம்மா அந்த மிஷின்
ம்
இதான் ஹாய் சொல்ல சொன்னா ஹாய் சொல்கிறாள் நல்லா.
அன்னைக்கு அரிசி இருக்கும் போல பிள்ளைக்கு சொரிஞ்சு கேட்டு மூஞ்சி வச்சாலே உம்ம உம்மனு உட்காந்துருக்கு. அத்தை நே கா மாதிரியெல்லாம் சொல்றாங்க ஃபோனில் வீடியோ காலில், மகி மிது எல்லாரும் வர்றாங்கங்கிற. ஆ ஆ வேணும் இல்லையே, ஆ அது நல்லா கேட்குதுடி போயிடலாம், ஆ ஆ அப்படிங்குது.
ம் நான் வீடியோ கால்லாம் பண்ணி பேசுறது இல்லை, சும்மா நார்மல் கால் தான்.
ம் ம் பாய் சொன்னோம்னா எது என்ன பண்ணாலும் வந்து பாயை மட்டும் சொல்லிட்டு போயிடுது.
இல்லை இல்லை, அதுதான் சொன்னேன். இப்போ உங்களை மாதிரி தான். ஓ ஓ
ஓ ஏதோ உங்க அத்தை மாதிரியே பண்றேன்னாங்க அவங்க. சிரிப்பு ஒரு சிரிப்பு, அதுக்கு ஒரு சிரிப்பு.
கீழே அந்த ஸ்பீட் பிரேக் வருதுல்ல அவங்களு, அப்போ ரெண்டு பேரும் வச்சு கொண்டு போகிறப்போ கொஞ்சம் ஒரு பதட்டம் வந்துடுது.
ம்
நான் மட்டும் போனால் அது பயம் இல்லை.
ம் ம்
பிள்ளைகளை கொண்டு போகிறப்ப ரெண்டு பேரும் வச்சு கொண்டு போகிறப்ப ரொம்ப பயம் வருது.
ம் ம் சரி,
ஒருத்தரை வச்சு கொண்டு போகிறப்ப லேசாக பயம். நான் கொண்டு போகிறப்ப கொஞ்சம் பயம்.
ஸ்பீடு பிரேக்கில் ஏறி இறங்குறப்ப பிரேக் அடிக்கக்கூடாது.
ஆ
முன்னாடியே ஸ்லோ பண்ணிக்கிட்டு இப்போ பிரேக்கை விட்டுடணும்.
அதுக்கு
அது ஏறி இறங்கின பிறகு தான் அப்புறம் நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், மூவ் பண்ணணும்.
மூவ் பண்ணணும். ம் ம்.
இப்போ இதில் ஏற்றணும்னா உனக்கு ஏற்ற முடியாது.
ஏற்றிடலாம் ஏற்றிடலாம்.
ஏற்றிடலாம்.
ஏற்றிருவேன். அங்கே கொஞ்சம் மணலாக தெரியுதா, தள்ளி விட்டுனா என்ன பண்ணுறதுன்ட்டு ரோடு அமை நல்லா தார் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்துடலாம்.
இறக்க. ஆ
கொஞ்சம் மணலாக தெரியுதா சரி.
ம் சரி, நம்ம தெருவுலாம் அந்த வளைவு அந்த அதெல்லாம் நல்லா வளைஞ்சு வந்துட்டேன்.
வேலை ஆ எந்த வேலை
அங்கே ஆர்ச்சில்
அங்கெல்லாம் நல்லா தான் அடைவேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நல்லா தான் முள்ள ஓட்டுறாங்க.
ஆ
நல்லா அதெல்லாம் வந்து சைடு பார்க்குறது எல்லாம் நல்லா தான் பார்க்குறாங்க.
ஆ
இன்னும் கொஞ்சம் அந்த பயம் மட்டும் இருக்குது.
கொஞ்சம் எனக்கே தெரியும்ல.
ம் ம்
இப்போ ஒரு டைம் வந்துட்டேன்னா உங்கள் ஊரில் எங்கன எங்கன ஸ்பீடு பிரேக்கு எங்கன டேர்னிங்லாம் நல்லா மைண்டில் ஏறிட்டா இனிமேல் போகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போயிடுவேன்.
ஆ
இப்போ வரப்போ கொஞ்சம் பதட்டமாக இருந்தேன், இனிமேல் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக பிள்ளைகள இப்போ திரும்ப நானே கொண்டு போயிடுவேன்.
ஆ ஆ இவ பிள்ளைகளை அழைக்கிறதுக்காக இவங்க போனாங்க. ஏன்னா அந்த உள்ள தனியாக கொண்டு வர முடியாது.
வந்து வாங்க. அதுலேயும் புளி வேற இருந்ததா, சரி அதையும் வச்சுக்கிட்டு வர வந்தால் ஒரே ஒரே எடுத்துக்கிட்டு வந்துடலான்ட்டு தான் நான் வந்தது. கேட்டால் நான் மெதுவாக காலையிலே பத்து மணிக்கெல்லாம் தான் நாங்கள் ரெடி ஆகிட்டோமே.
குதிக்கூடாது, உட்கார். பத்து மணிலேருந்து உட்காந்துருந்தீங்களா சுத்தமா?
ஆனால் கிளம்பலை சொல்லிக்கிட்டு முடிவெடுத்த அன்னைக்கு தானே மேடம் வர்றேன்னு முடிவெடுத்தாங்க.
ஆ ஏன் ஏன் மகி வரலன்னா?
அமலாக்கா அவ்வளோ நாளும் அம்மாவே கெஞ்சி
அவ வந்து
ஏன்
பார்த்துச்சுமாக்கா.
இங்கே வர்றதுக்காக இல்லாமலா ஊருக்கே எங்கேயும் போக வேண்டாம்,
அப்படின்னு சொன்னியா?
ம்
உடம்பு நல்லா இல்லாமலா.
ம். ஆனால் இழைச்சிருக்கு, வளர்ந்துருக்கா இழைச்சிருக்கா?
ம்
அந்த பச்சை தண்ணி இப்போ தண்ணியில் கை கை வைக்கிறியா?
ம் லைட்டா
வச்சு வைக்கிது வைக்கிறதானே?
லைட்டா வைக்கிறேன்.
இல்லை மாமா நாளைக்கு இந்த ஐயாட்ட அதை அழைச்சிட்டு போயிடுவோம். வேதபுரத்து ஐயாட்ட போய் அந்த டெஸ்ட் எடுத்துட்டு வருவோம்.
சரி, நைட்டு என்ன சாப்பாடு?
நைட்டு நான் போய் குளிச்சுட்டு வரேன். குளிச்சுட்டு வந்து என்ன ஏதுன்னு முடிவு பண்ணுவோம். அடுத்து மாவுருக்கு
அமலாக்கா அமலாக்கா மகிக்கு ரெண்டு
ரெண்டு ஊசி போட்டாங்களா? நல்லா போடட்டும். நீ தண்ணிலே இன்னும் நீ போனா இன்னும் நிறைய ஊசி தான் போடணும் பாரு.
நேற்று பிளட் டெஸ்ட் எடுக்க போகலான்னு கிளம்புனேன்.
ஆ
இந்த பிள்ளை வேண்டான்ட்டு சார் அப்புறம் இங்கே வருவோம் மகிக்கிறான் தம்பி.
யாருக்கு பிளட் டெஸ்ட்டு? ஏன்?
சும்மா எடுத்து ஜுரம் ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து அடிச்சதா சரி அதான் பயம்.
இல்லை இல்லை, தெரியுது, க சளி தான் அது.
இப்போ வந்து எலி சுரம்னு ஒன்று வருதாமல, எலி ஜுரம்,
எலி காய்ச்சலை எலி காய்ச்சலை.
ஆ
எலி காய்ச்சல்னு அது வேற பயமாக இருக்குல்ல.
ம்
எலி காய்ச்சல் அப்புறம் அது ஒரு காய்ச்சல் இருக்கு.
எலி காய்ச்சல்னா
இல்லைன்னா அதுன்னு வச்சுக்கோங்க, முட்டிக்கு மேலே நின்னா தளர தளருன்னு
ஆ நீ தானே எடு எடுன்னா.
என்னை விட்டு வேண்டாம் எடுத்தது.
வாங்க, என்னோட புது கொலுசை பாருங்க.
ஏன் வர காட்டினது இல்லையா?
இன்னும் காட்டவே இல்லை.
ஐயோ ஏன் வீடியோ எடுக்கலையா?
எடுத்து ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. இதை விட சின்னோண்டு இருங்க, முட்டிக்கு மேலே இருக்கு. இதை விட முழு தளர்ந்து போயிடும் தளர்ந்து போயிடணும். முட்டிக்கு மேலே இருக்கு. நான் தான் இதை எடுக்கிறேன்னு எடுத்துருந்தேன். இதுவே எவ்வளவுன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூபா. நூற்றி தொண்ணூற்றி எட்டா ஒம்போதா?
ஐநூறுரூவா. நூற்றி எழுபத்தி எட்டு
நூற்றி தொண்ணூத்தொம்பது.
நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இரநூறுக்கு
நூற்றி எழுபத்தி எட்டு எழுபத்தெட்டா எண்பத்தி எட்டு இதுதான்.
ஆ எது இதா?
இல்லை,
இது வெறும் தொண்ணூத்தொம்பது கிராமு.
வெறும் தொண்ணூத்தொம்போதா?
ஆ வெறும்
நூற்றி தொண்ணூத்தொம்பதா வெறும் தொண்ணூத்தொம்பது.
இல்லை இல்லை இல்லை,
தொண்ணூத்தொம்பது. அப்போ நீ கொடுத்த நீ ஒன்று அந்த பழைய கொலுசை அடை வச்சு இது அது இடம் வச்சதே கம்மியாக தான் இருந்துச்சு.
இதான் நூற்றி தொண்ணூத்தெட்டு. ஆமாம்ல,
நூற்றி தொண்ணூறே அவ்வளோதான் இருந்துச்சு. இது தொண்ணூத்தொம்பது கிராம்.
இது வந்து வெறும் தொண்ணூத்தொம்பது கிராம்.
தொண்ணூற்றி எட்டு தம்பி.
தொண்ணூத்தொம்பது.
நான் நூற்றி தொண்ணூத்தொம்பது.
வச்சிட்டு இருக்கேன் நான்.
அப்போ நூற்றி ரெண்டு ரூபா போட்டானே ரே இது வெள்ளி.
ஆமாம். ம்
இப்போ நூற்றி பத்தா ஏதோ தெரியல, போகுது ஏறிக்கிட்டே இருக்கு.
எவ்வளோனாலும் போகட்டும், அதை பற்றி யாரும் இப்போ கவலையப்பட போகிறது இல்லை போ.
யாரும் கவலைப்பட. இன்னொன்று அன்னைக்கு சொன்னீங்களே நகை ரேட்டு இப்போ கம்மியாகுது ஏதோ, அதெல்லாம் கிடையாது தம்பி.
ஆமாம். இல்லை.
யார் சொன்னது? நீங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
நாங்கள் சொல்லலை, அந்த சேட்டு கடையில் இப்போ அமலா உட்காந்துட்டு என்ன சொன்னான்?
ஆ, உங்கள் தம்பி தான் சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ஆமாம்,
ஆ
இப்போ பத்தாயிரம் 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 குறையுது, இருபதனாயிரம் குறையுது.
இப்போ அன்னைக்கு என்ன,
ம் அதெல்லாம் ஆ ஆ
அன்னைக்கு இப்போ வந்திருந்தாங்கல்ல, அப்பவும் அவன் என்ன சொல்றா, குறையும்க்கா குறையும்க்கா குறையும்க்காங்கிறான்.
குறையட்டு, குறைஞ்சா எடுப்போம்.
அது குறையாது.
இது எங்க துணி சோப்பு இருக்கு?
துணி சோப்பு இதோ மேலே இருக்கு பாருங்க போல.
கட் பண்ணி வச்சிருக்கியா?
ஆ, இன்னைக்கு வந்து நம்ம நைட்டுக்கு இட்லி ஊற்றி தேங்காய் சட்னி தக்காளி சட்னி அவ்வளோதான். அங்கே வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கேன், சட்னிக்கு வதக்கி வச்சாச்சு. ஆறுனோடனே தான் சட்னி அரைக்கணும். அதுக்குள்ளே எங்களோட பழைய வீடியோலாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்தோன்னா வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க,
அதுவும் மிது பேசுறது தான் காமெடியா இருந்துச்சு.
மிது மகியெல்லாம் அப்போ அவ்வளோவா காட்டியிருக்க மாட்டாங்க, ஒரு சில வீடியோவில் தான் காட்டியிருப்பாங்க.
நெயில் பாலிஷ், அப்புறம் வந்துட்டு கர்ச்சிப்பு,
அதில் பேசுனதெல்லாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
காணாம போயிட்டு.
கர்ச்சிப்பு இல்லாமல்.
கச்சுத்தனமாக சோப்பட்டி சோப்பட்டிக்குள்ளே ஒன்று இருக்கு. என்ன சர்ப்ரைஸ் வாங்கிட்டு என்ன இருக்கும், என்ன சொல்லு? ஆமாம், தேங்காய் சட்னி தக்காளி சட்னி சூப்பராக அரைச்சிருக்கோம். அப்புறம் வந்து இட்லி பொடி நம்ம மண்ணை மாமி மசாலாவில் கொடுத்துட்ருக்கோம். இட்லி பொடி சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லி. அவ்வளோதான், எங்களோட இரவு சமையல் ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். வெளியில் வாசலில் பேசிக்கிட்டே சாப்பிட போகிறோம். ஏன்னா இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால உள்ளார அனத்துது. அதனால் வெளியில் நாங்கள் தூங்குற வரைக்கும் இனிமேல் வெளியில் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் தூங்குறப்போ டக்குன்னு தூங்க வேண்டியதான். எங்கள் அக்கா வந்துட்டு அக்கா அக்கா பசங்கள்லாம் வந்திருக்காங்க. இப்போ ஸ்கூல் வந்து லீவு, அதனால் வந்திருக்காங்க. அடுத்தடுத்து எங்கள் அக்கா இங்கே ரெண்டு மூணு நாளைக்கு தங்குவாங்க. அடுத்தடுத்து அது சம்மந்தமான வீடியோ தான் வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.